மழை பெஞ்சிட்டு இருந்தோன்னா பள்ளிக்கூடத்தில் கொண்டு நிப்பாட்டிட்டு முன்னேற சாப்பாட்டை கொடுத்துட்டு
ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த பகுதியில்
என்ன சின்ன வருத்தம் போனாலும் ஆம்புலன்ஸில் யாழ்ப்பாணம் தான் போவோம்.
யுத்தகால பகுதிகளில் சேதமடைஞ்ச பல மழை வெள்ளங்களால் இந்த ரோட்டுக்கு வந்து
மழை தண்ணியை கிள்ளி குடிக்கல, முன்னுக்கு இருக்கிற தண்ணியை தண்ணி ஒருத்தர் போகிறதுக்கு ஒழுங்கான பாதை இல்லை.
அதுதான்
அதில்
புங்குடுதீவு மகா மத்திய கல்லூரியில் இந்த பகுதியில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று, பெட்ரோல் செட் ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. என்ன
முத்தத்தெல்லாம் தண்ணி நிற்கும், ஆகல் வீட்டுக்கான இருக்குது.
சாரதாம்பாள்னு சொல்லி ஒரு பிரச்சனை உண்டு, ஐயரம்மா ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது.
நாரி அளவு நெஞ்சளவு தண்ணி கூட நிற்கும். ஒரு முறை வந்து போட் விட்டு தான் ஏற்றினது நேவிக்காரங்க.
மொத்தமாக இலங்கையை வந்து உலுக்கிய ஒரு சம்பவமாக
ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலேன்ட்டு இருக்கான்
பகுதி அல்லப்பட்டி அந்த கால பகுதியிலேயே வைன் சோப்பு எல்லாம் இங்கே இருந்ததா? அதுவும் ஒரு தீவு பகுதியில் இருந்திருக்கு.
உங்குடியில் இருந்து.
போட்டுட்டா பாதுகாப்பே இல்லை. இது
ஹாஸ்பிட்டல்லாம் கொஞ்சம் பிரச்சனை.
மழை பெஞ்சா கிணறும் தண்ணியும் ஒரே மட்டத்தில் இருக்குது.
ஸோ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து இது ஒரு சொர்க்க பூமி மாதிரி இந்த இடம். யாருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மண்டதீவு பகுதி. இது வந்து பின்னால் என்ன பகுதி அப்படின்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து இங்கே பின்னால் வந்து ஒரு கிரவுண்ட் ஒன்று திறந்தவர், கிரிக்கெட் கிரவுண்டு, ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்று திறந்தவர். ஆனால் வந்து எந்த ஒரு வேலையுமே நடக்கிற மாதிரி தெரியல. பட் தூரத்தில் வந்து சில வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. அது இந்த கிரவுண்டுக்கான வேலைகளோ என்ன வேலைகளோ தெரியல. பைக்கோ ஆலையெல்லாம் வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. பட் போகிற வழி வந்து சும்மா நார்மலாக தான் இப்போ போட்டுக்கிறாங்க. ரெண்டு சைட்டுமே வந்து வெள்ளம் நிற்குது. இந்த வெள்ளம் வந்து இதுக்கு பிறகு வந்து இப்படி தான் நிற்குமோ தெரியல, கிரவுண்ட் அமைஞ்சதுக்கு பிறகு. பட் உள்ளே போயிட்டு வந்து பார்க்குற இடங்கள் எல்லாமே வந்து ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது. இந்த கவுண்டில் நாங்கள் இங்கே சில இடங்களுக்கு போக போகிறோம். யாழ்ப்பாணத்தில் என்னென்ன மாற்றங்கள் இப்போ நடந்திருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே. மண்டதீவு பகுதியில் இருந்து இங்கால வந்து புது புங்குடுதீவு பகுதிகளை நோக்கி வந்து போய் கொண்டு இருக்கிறோம். இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது யுத்தகால பகுதிகளில் சேதமடைஞ்ச பல கட்டிடங்கள் வந்து இன்னும் அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து யாரோ உரிமை கூற இல்லையோ இந்த வளவுகளுக்கு என்னவோ தெரியலை. ஆனால் அந்த காலத்தில் அந்த ரவுண்ட்ஸுகள் பட்ட இடங்களோட வந்து அப்படியே வந்து அழிவடைஞ்ச நிலையிலேயே இங்கால வந்து நிறைய பகுதிகள் இருக்குது. நாங்கள் இப்படியே வந்து இன்றைக்கு அதாவது உங்களை குன் குறிகட்டுவான் புங்குடுதீவு பகுதிகளை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி அல்லப்பட்டிக்கு போகக்கூடிய பகுதி. நாங்கள் இப்போ இதால் வந்து அல்லப்பட்டிக்குள்ளே போயல, இதால் அப்படியே வந்து நேராக போக போகிறோம். அதாவது இந்த மண்டதீவியில் இருந்து அப்படியே இங்கால வந்து புங்குடுதீவுக்கு போகிறதுக்கு இடையில வந்து நிற்கிறேன். இந்த பகுதியில் ஒரு பெட்ரோல் செட் ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. இன்னும் வந்து வேலைகள் முடியலை, இன்னும் ஓப்பன் பண்ணல. ஆனால் மீதி வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்குது. ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த பகுதியில் நிறைய தூரம் இங்கே நயினாதீவு அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் சரியான தூரம். குறிகட்டுவானில் தான் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இடையில வந்து இந்த பெட்ரோல் செட்டுமே இல்லை. யாழ்ப்பாணத்தில் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தால் இது ஃபுல்லாக வெளிதான், இடையே கடையும் இல்லை. அதால் வந்து இந்த ஒரு பெட்ரோல் செட்டுன்றது வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமாக மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது வரப்பிரதாசமாக வரப்பிரதாசம் என்ன சொல்லுவாங்க வரப்பிரசாதமாக அமையும் இந்த பெட்ரோல் செட் அப்படின்னு அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்.
ஸோ எங்களை போகிறவங்களுக்கு இது பெரிய பயனாக அமையும். நாங்கள் அப்படியே இந்தியாவில் வந்து போவோம் இன்றைக்கு புங்குடுதீவை நோக்கி. இப்போ நாங்கள் அப்படியோ இந்த புங்குடுதீவு பாலம் இதை தாண்டி தான் புங்குடுதீவுக்குள்ளே போகணும். இது ஒரு முக்கியமான பாலம் மாதிரி. அதாவது இங்கே நயினாதீவுக்கு போய் வர மக்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான பாலம். ஸோ இதால் நாங்கள் இப்படி அங்கே போவோம். இதெல்லாம் முதல் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இந்த ரோட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி. சரியாக பாவிக்கவே முடியாத மாதிரி மக்கள் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ரோட்டு போட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு நல்ல நிலையில இருக்குது. ஆனால் இந்த முறை மழை வெள்ளங்களால் இந்த ரோட்டுக்கு வந்து எந்த பாதிப்புகளுமே பெரிதாக இடம்பெறவில்லை. ஏதோ தப்பிச்சிருக்கு இந்த ரோட்டு. ஆனால் இந்த பகுதியில் இன்னும் வீட்டுக்குள்ளுக்கு முன்னுக்கே எக்கச்சக்கமான வெள்ளம் நிற்கிது. மக்கள் வெளியில் வரண்டா
வீட்டுக்கு முன்னுக்கு இப்போ தான் வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிது. இதுக்கு முதல் வீட்டுக்குள்ளே நின்றது, இப்போதைக்கு தான் அது வீட்டுக்கு வெளியில் நிற்கிது.
ஆ
ஏன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவு வத்தி இருக்குது.
கொஞ்சம் பற்றி இருக்கு. ஏன் இந்த அரசாங்கங்கள் இங்கே வரையிலையோ?
இங்கெல்லாம் இங்கே வாரதும் அரைவாசியில் போகிறது மாதிரி தான் இருக்கு ஒழிய புங்குடுதீவில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்குது. இந்த இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு ரோட்டை போட்டு கொடுத்தா கூட ம ஜனத்துக்கு ஒரு நல்லது. இது அப்படி இல்லை. அவங்க வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தோன்னா பள்ளிக்கூடத்தில் கொண்டு நிப்பாட்டிட்டு முன்னேற சாப்பாட்டை கொடுத்துட்டு ஒரு பத்து நாளில் தண்ணி வற்றினோன்னு வந்து இதில் விட்டால் ஆட்கள் வந்து என்னென்று வாழ்கிறது? அப்போ மழை பெய்ய மழை பெய்ய அவங்க இன்னொரு இடத்துக்கு தான் போகணும் ஒழிய நிரந்தரமாக இந்த வீடு கொடுத்து இந்த வீட்டில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் வந்து ஒரு வருஷம் வந்து வாழ்ந்துன்றது இல்லை.
இல்லை எங்கேயாவது
இது சும்மா ஏதோ மழை வந்தால் வழியால் போங்க, மழை காஞ்சா உள்ளே வாங்கன்ற மாதிரி தான் இப்போ இது நடந்துட்டு இருக்கு.
சும்மா இதுக்குள்ள எவ்வளோ குடும்பங்கள் இருக்கும்
இதுக்கு வந்து இருபத்தஞ்சி வீட்டு திட்டம் தான். ஆனால் இதுக்கு வந்து நார்மலாக வந்து பார்த்தா எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சி குடும்பத்துக்கிட்ட இருக்கும். நிலையாண்டது இல்லை. இந்த தண்ணி பிரச்சனையால் வேறு வேறு வீடுகளை பார்த்து போயிருக்கிறாங்க.
நிலையாண்டது போயிருக்கிறாங்க. உங்களோட வீடும் இதுக்குள்ளையா இருக்குது?
எங்கண்ட விட இந்த வீட்டு திட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது அடுத்த ரோட்டு வீடு திட்டம் கொடுத்த வீடு.
ஆ, இது வீட்டு திட்டம் கொடுத்த வீடா? ஆ, எந்த அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்டது?
இது வந்து இப்போ இது கொடுத்து வந்து இப்போ கன வருஷம் ஆகிட்டு போல ஒரு நாலு
ஆனால் இப்போ வந்த அரசாங்கமும் இது சம்பந்தமாக இதுக்குள்ளே வந்து கதையே இல்லை.
இதை பற்றி கணக்கு எடுக்கிறாங்க இல்லை. இப்போ இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் கணக்கே இல்லை. இது சும்மா ஏதோ இப்போ இந்த இந்த முறை மழை பெஞ்சிட்டா இந்த முறை ஆறாயிட்டு இதை செய்வோம் அவ்வளோ. அடுத்த முறை மழை பெய்யக்க தான் இந்த கதை வரும். அப்படித்தான் இருக்கொழிய மற்றும்படி ஒரு விரோதம். இந்த அந்த முன்படி இந்த மெயின் ரோட்டு சில வீடு இந்த சைடில் ஃபுல்லாக வீட்டுக்கு தண்ணி.
ம்
இப்போ தான் ஓரளவு சரி வத்தி இருக்கு.
ஆ
போக்குவரத்து பிரச்சனைகள் இப்போ மழை பெய்யுன்றதுக்காக சும்மா சாப்பாடுகளை மட்டும் கொடுத்தா காணாது. சின்ன பிள்ளைகளெல்லாம்
அதான் நிரந்தரமாக ஏதோ ஒரு தீர்வு இல்லாமல் சும்மா இதுகளை கொடுக்குறதுன்றது அது ஒரு ஒரு பேக்காட்டுற மாதிரி என்ன மக்களை.
பேக்காட்டுத்தனமான வேலை. சும்மா மக்களுக்கு வந்து இப்போ நிவாரணத்தையும் சாப்பாட்டையும் கொடுத்தோன்னே அதுகளுக்கு சிலதுகளுக்கு விஷயம் தெரியும், சிலதுகளுக்கு விஷயம் தெரியாது.
அவையும் ஒன்றும் செய்யலை. அது அந்த நேரத்தில் அந்த அது அவைக்கு தேவையான ஒரு உதவியாச்சு அது.
ஆ என்ன செய்ய, இதுக்கு எந்த அரசாங்கம் தான் நம்ம இந்த உதவி மட்டும் செஞ்சிட மாட்டாங்க. இந்த அந்த ஆட்டோ போகுது, அந்த ஆட்டோ அதில் போய் பத்து நிமிஷம் நின்று தான் அங்கால போகணும். வேண்டாம் ஆட்டோவே போகாது.
ம்.
கிரேவல் அடித்து இதாக போட்டு கொழிய தண்ணி ஓசர். இப்போ தண்ணி மழை தண்ணியை கிள்ளி குடிக்கல, முன்னுக்கு இருக்கிற தண்ணியை தண்ணி ஓசர் போகிறதுக்கு ஒழுங்கான பாதை இல்லை.
அதுதானே
அதில் அது எப்படியோ போய் பார்த்தீங்கன்னா விளங்கும் அதில் பாதை இருக்கா இல்லையான்னு. மழை பெஞ்சால் கடைசி என்ன நாரி அளவு
வெள்ளம் நிற்கும் அதுக்கு நிறைய வெள்ளம்.
நாரி அளவு நெஞ்சளவு தண்ணி கூட நிற்கும். ஒரு முறை வந்து போட் விட்டு தான் ஏற்றினது நேவிக்காரங்க ஆக்களை.
ஆ
நாங்களெல்லாம் போய் வீட்டு போட்டுக்களை வரைக்கும் கொண்டு.
ஆ
அப்படி சரியான கஷ்டம் இந்த வீட்டு திட்டத்தில். உள்ளே போய் படியா சுற்றி பாருங்க, உங்களை பார்த்தாலே சும்மா முத்தத்தெல்லாம் தண்ணி நிற்கும்.
இந்த மாதிரி இருக்காடியா?
ஆக்கள் வீட்டுக்கான இருக்குது.
ஆ
இதில் கிணத்து கிணறுல எப்படி தண்ணி விழுறது? முன்னுக்கு இருக்க தண்ணியிலே கிள்ளி குளிக்க வேண்டிய கிணறும் இல்லை, கிணறுல மூடி சரிக்கு சரி இருக்குது.
அதுதான்.
ஊற்ற தண்ணி எல்லாம் வருது. அதில் சின்ன பிள்ளைகள் குளித்தா வருத்தங்கள் அது நிறைய பிரச்சனைகள் வரும். பிறகு நாங்கள் சுகாதாரமாக இல்லைன்னு சொல்லி விட்டால் வேலை முடிஞ்சு.
சரி அண்ணா, அவர் சொன்ன மாதிரி இந்த பகுதிகளுக்குள்ள வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து மிகப்பெரிய பிரச்சனையோட இந்த பகுதி மக்கள் என்ற இருக்கிறோம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம், நிலைமைகள் வந்து உண்மையாக வந்து அவங்களுடைய எப்படி இருக்குதான்னு அவங்களுடைய போய் நேரடியாக போய் கேட்போம்.
இல்லை கேட்டால் இந்த வருது அந்த வருது அவ்வளோ வந்தாங்க. மற்றபடி மக்களுக்கான தேவையான ஒரு விஷயம் வந்து ஒழுங்காக இங்கே செஞ்சதில்லை.
ஆ, மற்றது இந்த இடங்கள்ல அஹ், பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் இந்த இடங்கள்ல எலெக்ஷன் கேட்க கேட்க வந்து இந்த இடங்களை வந்து ஆக்கள் மக்களை சந்திக்கிறவையா?
அப்போ ஆ மக்களை வந்து சொல்லுவாங்க, நாங்கள் அதுக்கு ரோட்டு போட்டு தரோம், மேலே மண் போட்டு தரோம், அங்கே எல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
இப்போ கடைசியாக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அந்த டைம் எல்லாம் ஆட்கள் வந்தவையா?
ம்
குறிப்பாக எந்த அரசியல்வாதி இந்த இடங்களுக்கு வாரவங்க?
இங்கே வந்து வீட்டுக்காரர் வருவாங்க.
மக்களுடைய ஆதரவு இருக்கிற அரசியல் கட்சி ஏண்டா?
வீட்டுக்கு தான் இங்கே ஆதரவு இருக்கு.
அப்போ நீங்கள் அவங்களுக்கு இந்த விடயத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொன்னால் நல்ல ஒரு அரசாங்கம் இதுகளை வந்து இந்த பாதையில் புனரமைச்சு மக்களுக்கு இருக்கிற வீடுகளுக்கு மண்ணை போட்டு வேலை செஞ்சு கொடுத்தா நட்டம். அதை விட அந்த ரோட்டு ஒருக்கா போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு நல்ல மாதிரி இருக்கும். மழை பெஞ்சா கிணறும் தண்ணியும் ஒரே மட்டத்தில் இருக்குது. அதால் மழை தண்ணியை கிள்ளி குடிக்கிற அது முதல்ல அதில் இருக்கிற ஆட்கள். அப்போ கிணத்துல குளிக்கிறேன்டா சின்ன பிள்ளைகளை குளிச்சாட்டணும், இந்த ஊற்று தண்ணியில் அதை குளித்தா அவ்வளவோ வருத்தங்கள் வரும். அதில் அப்புறம் சுகாதார பிரச்சனை என்று மக்கள்கிட்ட சொல்லக்கூடாது.
பட் இந்த தண்ணி வத்துறதுக்கு இப்போ எவ்வளோ காலமாகும்?
இது வந்து எப்படியும் ஒரு அஞ்சு மாதம் சரியாகும். கடைசி ஆறாம் மாதம் அப்படி தான் இது போகும்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா ஆறாம் மாதம் தண்ணி வத்துக்கு திருப்ப மழை தொடங்கிடும்.
மழை தான் வந்துடும் திருப்பியா.
ஆ இது முடிய மழை வந்து கடைசி ஒரு மூன்று மாதம் இருப்பாங்க இதில் மழையெல்லாம் காஞ்சி நிம்மதியாக.
அப்படின்னு அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும்தான் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க.
ம்
மழை முடிஞ்சாலும் அந்த பிரச்சனை தொடரும் தொடரும்.
பிரச்சனை தொடரும்.
அப்போ இது சம்மந்தமாக இது இந்த குறிப்பிட்ட ஜிஎஸ்ஓ டிஎஸ் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ வந்து இதை பார்க்குறது இல்லையா?
எல்லாரும் கடவுளேன்னு வாராங்க, பார்க்குறாங்க. இதை செய்கிற மாதிரிக்கு இது வரைக்கும் பிளான் இல்லை.
இப்போவும் அங்கே மக்கள் எல்லாம் வசிக்கணும் அந்த இடங்கள்ல.
ஆ அங்கே ஆட்கள் இருக்காங்க, இந்த ஆட்கள் இருக்காங்க. அந்த வீடும் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட சின்ன இடம் தான்.
என்ன அதை சுற்றி வேலிகள் கூட இல்லை.
ம்
பாதுகாப்பான இடமா இந்த இடங்கள்?
இது என்ன போட்டுனா பாதுகாப்பே இல்லை. இது இதில் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்ன இருக்குது?
அப்படி என்ன பிரச்சனை?
ஒரு வீடுன்னு சொன்னால் சுற்றி வேலி அடைச்சி ஒரு அரைக்காக இருக்கணும். அதில் வேலி அடைக்கிறதுக்கு எங்கே என்ன இடம் இருக்குது?
ஒரு சும்மா ஒரு பூவரசை வச்சா கூட வளராது.
இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு இது சம்பந்தமா தெரியப்படுத்துறீங்களா நீங்க?
இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு இந்த இந்த மழைக்கு எவ்வளோ பேர் வந்து இப்படி வீடியோக்கெல்லாம் எடுத்து நியூஸ்ல எல்லாம் போட்டது.
இந்த மலைக்கு
ஆ இந்த மழைக்கும் போட்டது. இதை பற்றி கதை வந்து இதை செய்கிறோம்ன்ற மாதிரிக்கு பெருசாண்டு எதுவும் எங்களுக்கு நாங்கள் கேள்விப்பட்ட மாதிரிக்கு இல்லை.
புதிய ஜனாதிபதி ஒரு ஆள் பதவி ஏற்றுக்கிறார். அவற்ற காலத்தில் இந்த காலத்தில் என்றாலும் உங்களுக்கு அந்த அரசியல்வாதிகள் ஏதாவது வாக்குறுதிகள் தர இல்லையா? அந்த இடத்துல தண்ணி வசதிக்கு ஏதாவது செய்திருவோம்னு சொல்லி
அவங்களும் சொல்லல.
ஒன்றும் சொல்ல இல்லை. இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி ஜா புங்குடுதீவு மகா மத்திய கல்லூரியில் வந்து நிற்கிறோம். ஸோ இந்த பகுதி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பகுதியில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அது வந்து மொத்தமாக இலங்கையை வந்து உலுக்கிய ஒரு சம்பவமாக அது வந்து இருந்தது. அதுக்கு பிறகு வந்து இந்த பகுதிகளில் வந்து இப்போ எப்படி இருக்குது, அதாவது மக்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இந்த பகுதிக்கு அங்காளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய நிலப்பகுதின்றது வந்து பட்டையாக தான் இருக்குது. ஸோ அதால் வந்து இப்போவும் வந்து அதே மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு ஏதாவது ஏதுவான காரணிகள் இருக்கா, இல்லாட்டிக்கு நிலைமைகள் எப்படி இருக்குன்றதை அங்கே இருக்கக்கூடிய மக்களோட போய் கதைக்க போகிறோம், பார்க்கலாம் போயிட்டு.
இந்த இடம் என்ன சந்தி ஆள் சந்தியா?
ஆலடி சந்தி.
நாங்கள் ஒரு புங்குடுதீவு சம்பந்தமான காணொலி ஒன்றை பதிவு செய்தோம். இந்த புங்குடுதீவு இப்ப மக்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிறாங்களா, இல்ல புங்குடுதீவுல ஏதாவது செய்ய வேண்டிய அத்தியாவசிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு?
கூடுதல் அத்தியாவசிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. கூடுதல் எல்லாம் எல்லாம் வெளிநாடுலாம் கூடுதலாக கொஞ்சம் குறைவான ஆட்கள்லாம் இருக்கணும். எங்கே அத்தியாவசியம் பண்ணால் ஹாஸ்பிட்டல்லாம் கொஞ்சம் பிரச்சனை.
இங்க இருந்து வைத்தியசாலை இங்க போகணும்,
எனக்கு கொஞ்சம் ரெண்டாம் மட்டம் கரக்கடை சைட் ரோடு, அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்.
அதே நாத கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட்
சரியான தூரம் அங்க இருந்து.
இங்கேருந்து கிட்டத்தான் ஹாஸ்பிட்டல். அந்த டாக்டர் டாக்டர் வசதிகள் குறைவு.
வசதிகள் இல்லை.
அப்ப இதை தாண்டி இல்லாட்டி யாழ்ப்பாணம் போய் போகணும்.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தான் ஏற்றுவாங்க. என்ன சின்ன வருத்தம் போனாலும் ஆம்புலன்ஸில் யாழ்ப்பாணம் தான் போவோம்.
மற்ற தண்ணி பிரச்சனைகள் என்ன மாதிரி?
தண்ணி பிரச்சனை பிரச்சனை இல்லை. இப்போ மழை மழை நேரம் பிரச்சனை இல்லை. மற்றபடி சார் இங்கே தான் பெறும் வேலை நேரம்.
உங்களுக்கு குடிநீர் நன்னீர் பிரச்சனை
தண்ணீர் பிரச்சனை இன்னும் வர இல்லை. இங்கே இங்கே சாட்டிலேருந்து தான் இதில் பவுசரில் இருக்கும்.
ஆ பவுசரில் தானே உங்களுக்கு கொண்டு வந்து அது நீட்டாக ஒழுங்காக நடக்குது அந்த விஷயம்.
ஒழுங்காக நட நாலஞ்சு பவுசர்னு இருக்குது.
நாலஞ்சு வருஷம் இருக்குது.
அது கூடுதலாக இந்த புங்குடுதீவாக்கள் என்ன தொழில் செய்யறவங்க கூட என்ன தொழில்?
இங்கே கூடுதலானாங்க கடல் தொழிலெலாம் கூடுதலாக செய்யணும்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி பார்க்க இப்ப நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க தானே. இந்த இடங்கள்ல வரைக்கும் ஒரு மதுபான சாலை ஒன்று இருக்குல்ல,
ஓ, அது கன வருஷமாக இருக்குது.
எத்தனை வருஷமா
ஆ
அது கிட்டத்தட்ட நாங்கள் எங்களோட அப்பா கடை காலத்துலேருந்தே இருக்குது. அது பழைய மதுபான சாலை. அதை மூட சொல்லி தானே அந்த கவர்மெண்டால் கொடுத்த இதான் பூமி.
கவர்மெண்டில் கொடுத்தாண்டின்னு மூடுபட இல்லை அது. ஆனால் அது இருக்கிறது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இல்லையோ?
எல்லாம் க மக்கள் எல்லாம் கதைச்சவா அதுக்கு நடவடிக்கை இன்னும் எடுக்கல.
ஓகே,
என்னன்னா அது ஒரு நகர்ப்புறத்துல இருக்க வேண்டியது ஒரு கிராமப்புறத்துல உள்ள ஒரு பலசர கடை மாதிரி இருக்குன்னு.
அதுதானே
அது முந்தி பைனிஸ்டோஸ் மாதிரியும் இருந்து குடிக்கிற மாதிரியும் இருந்ததாம். இப்போ அது இல்லை, இருந்து குடிக்கிறது இல்லை. அது இப்போ கிட்டத்தட்ட எப்படின்னு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலேயன்ட்டு இருக்கான்
ஒன்பது வருஷத்துக்கு மேலே இருக்கு. அந்த காலப்பகுதியிலேயே வைன் சோப்பு இல்லாமல் இங்கே இருந்ததா? அதுவும் ஒரு தீவு பகுதியில்
உங்குடியில் இருந்து.
அப்ப அந்த
இருந்திருக்கு.
இது பழைய காலத்து லைசன்ஸ்ன்றோடைய அது இதுன்றாங்க.
அப்ப புங்குடுதீவு அப்ப நீங்க சொல்ற மாதிரி பழைய காலத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்ச இடம்.
ஓ,
அப்ப இப்ப நீங்க சொல்ற மாதிரி சொல்றீங்க கூடுதல் அதிகமானார்கள் வெளிநாட்டுல வாழலாம்.
வெளிநாடு.
ஆனா இந்த வரைக்கும் கூடுதலான வீடுகள் எல்லாமே உரை பெற்ற முறையில கொஞ்சம் வடிவ திருத்தாம தானே இருக்குது.
ஆ ஆட்கள் இல்லாத வீடுகள் எல்லாம் வெளிநாட்டில் இருந்து இருக்கணும். ஆட்கள் இல்லை. திருத்தி போட்டால் ஆட்களுக்கு தான் கொடுத்துட்டு போயிடணும். இங்கே இருக்கிற ஆட்கள் ஃபுல்லாக.
அப்ப இந்த காலகட்டத்துல இப்ப புங்குடுதீவுல பாதுகாப்பு விடயங்கள் என்ன மாதிரி? ஏன்னா கூட இடங்கள் எல்லாமே தூர தூர வீடுகள் என்ன மாதிரி அந்த பாதுகாப்பு விடயங்கள்?
அதை விட பற்றைகளாகவும் இருக்கும் இன்னும் நிறைய பகுதிகள்.
காணிகள் திருத்தி போன இடங்களில் பெருசாக இல்லை. உள் பக்கங்களில் சரியான இதாக தான் இருக்குது.
அஹ் பெண்கள் எல்லாம் இரவு நேரங்களில் பயணம் செய்யற பிரச்சனை இல்லையா?
இல்லை இப்போ ஓரளவு பரவாயில்லை. இப்போ
ஆனா ஒரு காலத்துல ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துல ஒரு அது என்ன பிரச்சனை?
முதல் பிரச்சனை
அது அதை பத்தி ஏதாவது உங்களோட கருத்து?
அதை பற்றி எனக்கு எந்த தெரியாது.
அதுக்கு பிறகு அவ்வாறான சம்பவங்கள் ஏதாவது
சம்பவங்கள் ஒன்றும் இல்லை.
அது நடந்த இடமும் எது?
இடம்பெற இல்லை
இந்த இடம்
இல்லை, அது பல்லன் உள்ளால போகும்.
இதால போனோமா?
உள்ளுக்குள்ளே, இந்த சந்திக்குள்ளால் நடந்தது.
ம்
அந்த பிரச்சனைக்கு பிறகு இதுல ஏதாவது பாது அப்படி எதுவும் இல்லைங்க.
இல்லை,
அதாவது முக்கியமாக இந்த இராணுவ முகாம் எல்லாம் இங்கே இருந்து இருந்து எடுத்துட்டாங்களா?
இப்போ எல்லாம் எடுத்துட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று தான் இருக்கு.
அந்த இராணுவ முகாம்கள் இருக்கைகளில் வந்து உங்களுக்கு பாதுகாப்புகளாக இருந்ததா இந்த இடங்கள்?
ஓ அங்கே அவ்வளோ உண்டு இல்லை, ஓரளவு பரவாயில்ல இப்போ.
இல்லாட்டி அதுக்கு முதல் வேறு ஏதாவது விஷயங்கள் நடந்ததா, தவறான விஷயங்கள்?
அதுக்கு முதல் வந்து சாரதாம்பாள்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று, ஐயரம்மா ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது.
ஆ,
அதுக்கான காலம் முதல்
என்ன காலத்துக்கு முதல்
மற்றது இந்த இடத்துல எங்களோட அந்த வித்யானுடைய சம்பவம் நடந்த இடத்துல இது வாங்கட இதுல சமாதி அப்படி ஏதாவது இருக்கா?
அவங்க சுடலை அடிக்கிட்டே இருக்கு.
அதுதால போகணும்
இப்படி நேராக போய் கோயிலால் திரும்பணும் முதல்.
போகணும். அந்த அந்த பிரச்சனை நடந்த இடம் இஞ்சால.
ஓ
ஆ, அதுக்கு ஏதாவது தீர்வுகள் கிடைச்ச மாதிரி
அங்கே ஏழு பேர் உள்ளதான் இருக்காங்க.
உள்ளே தான் இருக்கிறாங்க.
அது ஒரு பெரிய சம்பவம் என்ன இதுல? அது உண்மையாவே அந்த புங்குடுதீவை உலுக்கின சம்பவம் என்ன?
ம்
புங்குடுதீவே இல்லை, அது ஒட்டுமொத்த இலங்கையை முழுக்கின ஒரு சம்பவம் அந்த சம்பவம்.
உங்களா நாடே
அதுக்கு பிறகு அவன் இந்த ஃபேமிலி எல்லாம் என்ன ஓகேயா?
ஓ இருக்கு. அவன் இங்கே இல்லை, எல்லாம் லீவ் மாட்டேன்.
இப்ப
வெளி மாவட்டத்துக்கு போயிட்டு.
வழிமாவட்டமா?
அம்மாண்ட பேர் என்னது?
ஓ யோகரசா விக்கேசு.
ஐயோ, நீங்கள் எந்த இடம் தானே?
நாங்கள் கிளிநொச்சி.
கிளிநொச்சியா நீங்கள்? அப்போ என்ன அளவில் இங்கே வந்துருக்கிறீங்க?
நாங்கள் மகன் வேலை இருக்கு மகன் மகன் வீட்டை வந்துட்டு இங்கே ஒரு செத்தவர் வந்தார்.
ஆ, மகன் வேலையிலேருந்து இருக்கிறார். ஆ, பார்த்துட்டு போகிறீங்க.
அவர் வந்துட்டு போகிறோம்.
இப்போ நீங்கள் முதல் ஆரம்பத்துலேயும் இந்த இடங்களுக்கு வந்திருப்பீங்க தானே? என்ன
ம் கன்னியாகுமரி இருக்கும்.
கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துக்கு வாரத்துக்கும் இப்போ வாரத்துக்கும் எப்படி இருக்குது இந்த இடங்கள்?
பிரச்சனை இல்லை.
வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கா?
ஓ
நிறைய கட்டிடங்கள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்களே என்ன?
அதிகம் வாரத்தை தம்பி நாங்கள் அந்த கன்னியம்மன் கோயிலுக்கு மட்டும் மட்டும் வந்துட்டு போகிறோம்.
அது ரொம்ப மற்றபடி எதுவும் மாற இல்லை. சரி, நன்றி.